இந்த கதையின் நாயகன் மோகன்லால். அவர் ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர், நல்ல எக்ஸசைஸ் பாடியாக இருக்கார். இவரும் விஜய் சேதுபதியும் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேருமே ஸ்டண்ட் மாஸ்டராக இருக்கிறாங்க. விஜய் சேதுபதிக்கு சோபனாங்கிற மனைவியும் ஒரு பையனும் இருக்கிறாங்க. ஒரு ஆக்சிடென்ட்டில் அவர் இறந்தனால மோகன்லால் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் அந்த பையன் மேலே ரொம்ப விருப்பம் அதிகம். இவளுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. இந்த பெண் குழந்தை வந்து எப்பொழுதுமே பாத்ரூமில் எங்கேயாச்சும் பேசிகிட்டே இருக்கனால அவங்க அம்மா திட்டுறாங்க, சீக்கிரம் சாப்பிடவான்னு சொல்கிறாங்க. எல்லாரும் ஒன்றா உட்காந்து வெளியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இவர் ஃப்ரெண்டு கூப்பிட்றாங்க, வாப்பா வெளியே போயிட்டு வரலாம், இன்றைக்கி சண்டே தானே, லீவ் தானே, வெளியே போயிட்டு வரலாம்னு சொல்லி கூப்பிட்றாங்க. மகனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு சாப்பிட வைக்கிறாரு, நல்லா விருந்தோம்பல் பண்ணி அனுப்பிச்சு விடலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டனால ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு அவர் பேசாமல் கிளம்பிடுறாரு. அந்த சமயத்தில் என்னது, இவருடைய கார் அது ஃப்ரெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போய் ஓட்ட ஓட்டிட்டு போகிறாங்க. அது தெரிஞ்சு கேள்விப்பட்டு வேக வேகமாக வராரு மோகன்லால். இருந்தாலும் இந்த பசங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க, வண்டியை நிறுத்துங்கடா நிறுத்துங்கடான்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு பதினெட்டு வயசு கூட ஆகலை, ஏன்டா ஓட்டிட்டு போறீங்கன்னு. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு மைல் கல்லில் போய் இடிச்சு வண்டி வந்து நின்றுது. ஓங்கி பையனை ஒரு அற விடுறாரு. என்னடா லைசன்ஸ் கூட இல்லாமல் எப்படி நீங்கள் வண்டியை ஓட்டலாம், உனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மெக்கானிட்டை கேட்குறாரு. அவன் சொல்கிறான், பம்பர் போயிடுச்சு, ரெண்டு நாள் ஆகும் சார்னு சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு வண்டியை விட்டுட்டு அவர் பேசாமல் போயிடுறாரு. பையனுக்கு மாற்றி மாற்றி கால் பண்ணுறாரு, மெசேஜ் அனுப்புறாரு, எதையுமே இந்த பையன் எடுக்க மாட்டேங்கிறான். ஐயோ எல்லாரும் முன்னாடி திட்டிட்டுமேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. பசங்கள்லாம் சொல்கிறாங்க, ஏன்டா அவங்க ரொம்ப பிகு பண்ணாத, அவங்க அப்பாட்ட பேசுன்னு சொல்கிறாங்க. அவன் பேசவே மாட்டேங்கிறான். அந்த வருத்தத்தோட அவர் வந்து ஃப்ரெண்டோட போய்கிட்டு இருக்காரு. போகிற வழியில் வண்டியை நிப்பாட்டி போலீஸ்காரன் கூப்பிட்றான், இங்கே வாங்க வந்துட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் கூப்பிட்றாங்கன்னு தெரியலன்னு சொல்லி போகிறாங்க. இல்லை ஒரு உங்கள் மேலே ஒரு கேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஒரு தெனா விட்டா ஒரு போலீஸ்காரன் வேற உள்ளே வரான். உங்கள் காரில் வந்து கஞ்சா கடத்திருக்கிறாங்க, இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்கள் கார் தான் உபயோகப்படுத்திருக்கு, இதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவருக்கு திக்குன்னு ஆகுது. என்னடா ரெண்டு நாள் தான் நம்ம மெக்கானிக்காக விட்டோம், இது என்ன இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அவர் முழிச்சிட்டு இருக்கிறாரு. மோகன்லால் சொல்கிறாரு, டிரைவிங் தான் சார் என் தொழில், அதில் நான் ரொம்ப ஆனஸ்ட்டாக இருப்பேன் சார்னு சொல்கிறாரு. யாருமே அதை காதில் வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே அவருக்கு தெரியல. அக்கம் பக்கத்தில் கூட வந்து விசாரிச்சு பாருங்கள் சார், என் ஆனஸ்டி பற்றி உங்களுக்கு தெரியும் சார் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம மஃப்டியில் உள்ள போலீஸ்காரர் கேட்கவே மாட்டேங்கிறாரு. அப்போ நீ நல்லா கார் ஓட்டுவியா, வா ஒரு இடத்துக்கு போகணும், ஓட்டிகிட்டு போறியா, நீ பத்திரமா கூட்டிகிட்டு போவியான்னு கேட்குறாரு. கூட்டிகிட்டு போவாங்க சார்னு சொல்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு காரில் ஏறிக்கிறாங்க. ஏறிட்டு எங்கே போகிறாங்கன்னா இவருக்கு தெரியல. போகிற வழியில் இவர் சொல்லிகிட்டே போகிறாரு, நான் இந்த மாதிரி ஸ்டன் மாஸ்டராக இருந்தாங்க சார், இப்போ டிரைவர் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு போகிறாரு. அங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. எல்லாரும் ஹாப்பியாக இருக்காங்க, ஜாலியாக இருக்கிறாங்க, எல்லாரும் நல்லா சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறமா டான்ஸ் ஆடுறாங்க, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு திரும்புகிறாங்க. வீட்டுக்கு திரும்புகிற வழியில் மேடு பள்ளமாக இருக்குது. கார் வந்து ஓட்ட முடியாமல் ஓட்டிகிட்டு போகிறாரு. ஒரு இடத்துல தண்ணியாக வந்துடுது. தண்ணி வந்தோடனே என்னால் இதுக்கு மேலே ஓட்ட முடியாது, இன்ஜின்லாம் எனக்கு வீணாயிரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மஃப்டியில் உள்ள போலீஸ்காரன், இதுதான் உன்னோட டியூட்டி, என்ன என்கிட்ட இப்படி சொல்லுவீன்னு சொல்கிறாரு. என்ன ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே, உன்னோட டிக்கிலேயே நான் பணத்தையே வச்சுருக்கேன் ஐயா, உன் காரை அதுக்கு தான் ஐயா பயன்படுத்திருக்கேன்னு சொன்னவனேவும் மோகன்லாலுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்ன என் காரில் பணத்தை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு கோவம் வந்து கழுத்தை நெரிப்பார். என்ன இப்படி சொல்கிற, என்ன என் வண்டியை மிஸ்யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அதுக்கு வந்து அவர் கண்டுக்கவே மாட்டார். அப்போ வந்து வண்டியை நிறுத்தியன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து அவங்க டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. என்ன செய்யுதுன்னே மோகன்லாலுக்கு தெரியாது. வீட்டுக்கு போவார். ஏங்க சோகமாக உட்காந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் கேட்குறான். அவன் பதிலே சொல்லலை.
ஏன் கார் இப்படி க ரொம்ப அழுக்காக இருக்குது, சேறு சகதியாக இருக்குன்னு சொல்லிட்டு கேட்பான். ஆமாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். சொல்லிட்டு இப்போ டிக்கே போய் ஓப்பன் பண்ணுறான். அங்கே ரத்த கலரியாக கிடக்குது. ஒரு ஓரத்தில் ஒரு பர்ஸ் கிடக்குது. யாரோ வர்ற சத்தம் கேட்டு பர்ஸை தூக்கி எற எரிஞ்சிட்டு டிக்கியை க்ளோஸ் பண்ணுறான். சோஃபனா டீ வந்து கொடுக்குறான். டீயை குடிக்கிறான். குடிச்சிட்டு அவனுக்கு அழுகையை அடக்கவே முடியல. பாத்ரூமில் போய் அழு அழுன்னு அழுகுறான். ஐயோ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு துணை போயிட்டோமே, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அவன் அன்னைக்கு போட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் எரி எரி எரிக்கிறான். ஒரே பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்ம ஒரு பர்ஸ் ஒன்று விட்டு எறிஞ்சோம்ல நம்ம வீட்டு தோட்டத்தில், அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாரு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா மகனோட ஃபோட்டோ இருக்குது. ரொம்ப விம்பி தேம்பி அழுகுறாரு. ஐயோ நம்ம மகன் தான் இறந்துட்டானா, அந்த போலீஸ்காரங்களாம் சேர்ந்து சாவடிச்சிட்டாங்களா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஊரெல்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்கறனால இந்த போலீஸ்காரங்க வந்து ஒரு பணத்தை வந்து கட்டி கொன்று எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அதுலேருந்து காலு கையெல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். ஏட்டு போய் பெரிய ஹை அஃபீஷியல்கிட்ட பேசுகிறாரு. இந்த மாதிரி எல்லாம் வெளியே தெரியுது, என்ன செய்யுதுன்னு தெரியல, நம்ம மாட்டிக்குவோமான்னு கேட்குறாரு. அதெல்லாம் மாட்ட மாட்டேன், ஏற்கனவே நிலச்சரிவில் பதினாலு பேர் செத்து போயிருக்கிறாங்க, அதோட அதோ போகட்டும், இரு உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மோகன்லால் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே மோகன்லால் இல்லை, அம்மாவும் பொண்ணு தான் இருக்கிறாங்க. என்ன அப்பாவும் மகனுக்கும் சண்டைனால அப்பாவே மகனை கொன்னுட்டாரான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவள் கத்துறா. அந்த சமயத்தில் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அம்மாவையும் பொண்ணையும் போலீஸில் கூட்டிட்டு போய் அடி அடியும் அடிக்கிறாங்க. அவன் என்ன உன் புள்ள தான், ஆனால் அவன் புருஷனுக்கு அவன் புள்ள கிடையாதுல்ல, ஃப்ரெண்டோட புள்ள தானே, அதனால தான் அவன் கொன்னுட்டானாட்டிருக்குன்னு. இல்லை அவருக்கு அவன் மேலே ரொம்ப அன்பு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் எவ்வளவோ சொல்கிறான். அவள் அந்த மாதிரி நடந்திருக்காதுன்னு சொல்ல, இல்லை அவன் புருஷன் தான் கொன்னுட்டான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போலீஸ்காரங்க வந்து சிரிக்கிறாங்க. மகனை கொன்னுட்டான், அப்பாவே மகனை கொன்னுட்டான்னு சொன்னோடனே காட்டு தீயா பரவிடுது. இது ஒரு நாடு முழுவதும் ஹாட் டாபிக் மாதிரி ஆயிருது. இதை கேள்விப்பட்ட மோகன்லாலுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. போலீஸ்காரன்ட்ட போய் சண்டை போடுறான். சண்டை போட்டுட்டு அவங்கள வந்து ஒரு ரூமில் வச்சு பூட்டிட்டு வெளியே போனால் வெளியேயும் நிறைய போலீஸ்காரங்க இருக்காங்க. எல்லாத்தையும் போய் சண்டை போடுறான். அவனை பார்க்கறதுக்கு ஒரு மதம் கொண்ட யானை எப்படி சண்டை போடும் அந்த அளவுக்கு சண்டை போடுறாரு. சண்டை போட்டு வெளியே வரலான்னு பார்த்தோம்னா அந்த சமயத்தில் சொல்றாங்க, ஒய்ஃபையும் பொண்ணையும் கொன்றுவோம், நீ வந்து சரணடைச்சிட்டேன்னா அவங்கள விட்டுருவோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே செஞ்சு சொல்லிட்டு மோகன்லால் போய் ஒரு ஓரமாக உட்காந்துருக்கிறாரு. இந்த இன்சிடென்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட ரெண்டு போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் கவலை வேண்டாம், அப்பாவே மகனை கொன்னுட்டான்னு சொல்லிட்டு நம்ம ரூமர் ஊரெல்லாம் கிளப்பி விட்டாச்சு, அதனால நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம ஹாப்பியாக இருக்கலாம், எதை பற்றி கவலைப்பட வேண்டாம், நமக்கு வந்து ப்ரொமோஷன் வரும், எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த பையன் இருக்கிறான்ல, அவன் என்ன வேலை பண்ணான் தெரியுமா? ஸ்கில் என் வீட்லேயும் திமிர காமிச்சிட்டான், அவன் உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பையனை நியூடா உட்கார வச்சு அடி அடி அடின்னு சாத்தினேன். தலையில் அடி அடிச்சல அவனுக்கு மயக்கம் வந்துச்சு, கண்ணில் ஒரு பயம் தெரிஞ்சது. இருந்தாலும் எனக்கு வந்து அவனை கொன்னே ஆகணும்னு சொல்லிட்டு கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதை வந்து மோகன்லால் கேட்டவொடனே அவருக்கு ரொம்ப வெறி கிளம்பிடுது. கண்ணாடியை உடச்சிக்கிட்டு வெளியே வராரு. அவர் ஏற்கனவே ஸ்டன் மாஸ்டர் இல்லையா, பயங்கரமாக எல்லா போலீஸ்டையும் சண்டை போடுறாங்க. அவருக்கு ரொம்ப வெறி இருக்குது, மகனை கொன்னுட்டார்ல அந்த வெறி இருக்குது. ஹை அஃபிஷியல் போலீஸ்கார் பார்த்துட்டு உயிருக்கு பயந்துக்கிட்டு ஓடு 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 ஓடுறாரு. காரில் ஏறி தப்பிச்சுக்கலான்னு பார்த்தா அங்கே கார் டிரைவரும் செத்து கிடக்குறான். என்ன பண்ணுறதுனே தெரியல. மோகன்லால் வந்து அவரை அடி அடி நடிக்கிறார். என் பையனை நீ எப்படி கொன்னையோ அதே மாதிரி தான் உன்னை சாகடிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஹெல்மெட்டோடய அடிச்சா இரு அப்படின்னு சொல்லிட்டு.
பையனை துடிக்க துடிக்க கொன்னாலையா நியூடா, அதே மாதிரி எப்படி கொன்னாரோ அதே மாதிரியே போலீஸ்காரருக்கு தண்டனை கொடுத்தாதான் எனக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் தான் மோகன்லால் சாகடிக்கிறாரு. அவங்க பையனை ஏன் போலீஸ்காரர் இவ்வளோ தூரத்துக்கு பண்ணிட்டான்னா, போலீஸ்காரோடைய பொண்ணும் அவங்க பையனும் லவ் பண்ணிக்கிறது தெரிஞ்சிருது. தெரிஞ்சனால பொண்ணை மிரட்டி பார்க்குறாரு, பொண்ணை கேட்கல. அதனால இந்த பையனை கொன்னாதான் சரியா படும்னு சொல்லிட்டு போலீஸ்கார் வந்து மோகன்லாலுடைய பையனை வந்து துடி துடிக்க அவனை வந்து கொன்றாரு. இந்த திமிரு பிடிச்ச போலீஸு இந்த பையனோட அப்பாவுடைய காரையே பையனோட சடலத்தை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாரு. கத்தி எடுத்தவன் கத்தியால் சாவாங்கிற மாதிரி போலீஸ்காரனுக்கும் அவன் முடிவு இப்படி வந்துருச்சு. போலீஸ்காரன் பொண்ணு சோபனா வீட்டுக்கு வந்து அவளும் ஒரு மகளாக வளர்க்கப்படுறான்.